யூரியா லெவல் அதிகமாக இருந்துக்கிட்டு இருக்கிற வரைக்கும் உடம்புல இருக்கிற எல்லா பகுதியும் அஃபெக்ட் ஆகும். ஹார்ட் அஃபெக்ட் ஆகும், லிவர் அஃபெக்ட் ஆகும்.
நான் டயாலிசிஸ் பண்ணிகிட்ருக்கேன், தொடர்ந்து டயாலிசிஸ் தான் பண்ணிக்கோ நான் விருப்பப்படுறேன். ஏதாவது சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை பண்ண சொல்கிறாங்க, பட் அது பண்ணால் என் உயிருக்கு ஆபத்தாயிரும்.
டயாலிசிஸில் லைஃப் லாங் வந்து ஒருத்தர்னால இருக்க முடியாது. இப்போ நீங்கள் டயாலிசிஸில் இருக்கிற பேஷண்ட்டுக்கு நம்ம ரெ ரெகுலராக அயன் இன்ஜெக்ஷன் போடணும், எரித்ரோபாய்டின் இன்ஜெக்ஷன் போடணும், ரத்தம் குறைஞ்சிட்டு வரும், கால்சியம் லெவல் குறையும்.
ஆத்திசூடி சமூக ஊடகத்தளத்திலிருந்து உங்கள் அனைவரையும் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில் மீண்டும் இணைந்திருக்கிறார் ஈரோடு கல்யாணி கிட்னி கேர் சென்டரினுடைய நிர்வாக இயக்குனர் மற்றும் மருத்துவர் டாக்டர் எம் பிரபாகர் சார். நீங்கள் இந்த ஒரு பேட்டி எங்களுக்கு கொடுக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது நாங்கள் நேயர்கள்ட்ட வந்து ஒரு போஸ்ட் போட்டிருந்தோம். உங்களுக்கு ஏதாவது இந்த சிறுநீரகம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேள்விகள் கேளுங்கன்னு சொல்லியிருந்தோம். சார், அடுத்தது ஒரு நேயர் கேட்டிருந்தார், நான் டயாலிசிஸ் பண்ணிகிட்ருக்கேன், தொடர்ந்து டயாலிசிஸ் தான் பண்ணிக்கோ நான் விருப்பப்படுறேன். ஏன்னா என்னை வந்து ரீனல் டிரான்ஸ்பிளான்ட் பண்ண சொல்கிறாங்க, ஏதாவது சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை பண்ண சொல்கிறாங்க, பட் அது பண்ணால் என் உயிருக்கு ஆபத்தாயிரும், பின்னாடி தொந்தரவாயிரும், டயாலிசிஸ் தான் பாதுகாப்பானதுன்னு நான் நினைக்கிறேன். இதை பற்றி ஒரு விளக்கம் சொல்ல முடியுமான்னு கேட்டிருந்தார்.
அதாவதுங்க, டயாலிசிஸ்ங்கிறது ஒரு டெம்பரரி ஃபினாமினா. டயாலிசிஸ் வந்து நம்ம கிட்னியோட வேலையை செய்தே ஒழிய அது கம்ப்ளீட்டாக அதை வந்து ரீப்ளேஸ் பண்ணாது. இப்போ நீங்கள் டயாலிசிஸில் இருக்கிற பேஷண்ட்டுக்கு நம்ம ரெ ரெகுலராக அயன் இன்ஜெக்ஷன் போடணும், எரித்ரோபாய்டின் இன்ஜெக்ஷன் போடணும், ரத்தம் குறைஞ்சிட்டு வரும், கால்சியம் லெவல் குறையும். இது எல்லாமே வந்து கிட்னியோட நிறைய ஃபங்க்ஷன்ஸை வந்து டயாலிசிஸ் வந்து பூர்த்தி பண்ணாது. அதுக்கு வந்து கிட்னி மாற்று அறுவை சிகிச்சை தான் ஒரே சொல்யூஷன், பெர்மனன்ட் சொல்யூஷன். அது இல்லாமல் டயாலிசிஸில் லைஃப் லாங் வந்து ஒருத்தர்னால இருக்க முடியாது. அதோட லைஃப் ஸ்பேன் பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷம் இல்லை ஏழு வருஷம். இதுதான் வந்து டயாலிசிஸ் நல்லா பண்ணிகிட்டு இருக்கிறவங்க, ப்ராப்பராக டயட் கண்ட்ரோல் இருந்து டயாலிசிஸ் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு அஞ்சுலேருந்து ஏழு வருஷம் தான் அவங்களுக்கு லைஃப் எக்ஸ்பெக்டன்சி. முக்கால்வாசி பேர்த்துக்கு, தொண்ணூறு சதவீதம் பேருக்கு அவ்வளோதான் இருக்கும். ஆனால் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் டோட்டலாக லைஃப் ஸ்டைலே வந்து நீங்கள் நார்மல் டயட் எடுத்துக்கலாம், நார்மலாக வேலைக்கு போகலாம், எக்கனாமிக்கலாகவும். அதாவது நீங்கள் வந்து டயாலிசிஸ் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா வாரத்தில் ரெண்டு நாள் இல்லை மூணு நாள் வந்து நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு வரணும், நாலு மணி நேரம் டயாலிசிஸ் பண்ணிட்டு போகணும், நீங்கள் வர்றது இல்லாமல் உங்களை ஒருத்தர் கூட்டிகிட்டு வரணும். ஸோ இதோட காஸ்ட்டு, நீங்கள் வேலைக்கு போக முடியாது, இதெல்லாம் பண்ணும்போது டிரான்ஸ்பிளான்ட் பண்ணிட்டீங்கன்னா அது டோட்டலாக எதுவுமே இருக்காது. ரெண்டையும் காஸ்ட் அனலைசிஸ் பண்ணி நிறையா ரிசர்ச் பண்ணி பார்த்ததில் டிரான்ஸ்பிளான்ட் தான் பெர்மனன்ட் சொல்யூஷன் அப்படிங்கிறது திட்டம் தெளிவாக வந்து ப்ரூவ் ஆகிருக்கு. அதனால டயாலிசிஸ்லேயே காலம் ஓட்டிக்கலாம்னு நினச்சிங்கன்னா அது தவறான நினப்பு.
சார், இன்னொருத்தர் கேட்டிருந்தார், கிரியேட்டின் வந்து ஒரு ஏழு எட்டு இருக்குது எனக்கு, டயாலிசிஸ் பண்ண சொன்னாங்க, அதே நான் பண்ணல. சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை பண்ண சொன்னாங்க, அதே நான் பண்ணல. என்ன காரணம்னா, சிறுநீரகத்தில் வந்து நார்மலாக நார்மலாக இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து ஒரு பத்து டு இருபது பர்சன்டேஜ் அளவு தான் நார்மலாக ஒர்க் ஆகிட்டு இருக்குது. மீதி வந்து எயிட்டி டு நைன்ட்டி பர்சன்ட் அன்யூஸ்டாக இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது நாம் வேறு ஏதாவது முயற்சி பண்ணால், ஒரு வாய்ப்பு கொடுத்தால் மீண்டும் சிறுநீரகம் இயல்பான நிலைக்கு வர வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை நான் போய் டயாலிசிஸ் பண்ணிட்டாவோ இல்லை ரீனல் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணிட்டாவோ அந்த வாய்ப்பு இழந்துருன்ட்டு நிறைய பேர் டயாலிசிஸும் பண்ணிக்கிறது இல்லை, இல்லை சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சையும் பண்ணிக்கிறது இல்லை. ஸோ இப்படி ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க, இதுக்கான ஒரு விளக்கம் சொல்ல முடியுமா?
அதாவதுங்க, எண்ட் ஸ்டேஜ் ரீனல் டிசீஸ் அப்படின்னா எண்ட் ஸ்டேஜ் ஏற்கனவே அந்த பேர்லேயே கிளியர் கட்டாக இருக்குது. எண்ட் ஸ்டேஜ் ரீனல் டிசீஸ் வந்து எண்ட் ஸ்டேஜ் கடைசி கட்டத்துக்கு வந்துருச்சு. இது வந்து ரிவர்ஸ் ஆகாது. ஸோ இதுக்கு வந்து நம்ம ப்ரீஎம்டிவ் டிரான்ஸ்பிளான்ட், அதாவது டயாலிசிஸே போகாமல் நேராக டிரான்ஸ்பிளான்ட் போயிட்டோம் அப்படின்னா அவங்களோட லைஃப் எக்ஸ்பெக்டன்சியும் குவாலிட்டி ஆஃப் லைஃபும் அருமையாக இருக்கும். அவங்களுக்கு எந்த உறுப்பும் பாதிக்காமல் இருக்கும். டிரான்ஸ்பிளான்ட் பண்ணதோட முழு பயன் அவங்களுக்கு கிடைக்கும். ஆனால் இதை விட்டுட்டு நீங்கள் வந்து யூரியா லெவல் அதிகமாக இருந்துக்கிட்டு இருக்கிற வரைக்கும் உடம்புல இருக்கிற எல்லா பகுதியும் அஃபெக்ட் ஆகும். ஹார்ட் அஃபெக்ட் ஆகும், லிவர் அஃபெக்ட் ஆகும், எல்லா பகுதியும் அஃபெக்ட் ஆகும், மூளை அஃபெக்ட் ஆகும். ஸோ இதெல்லாம் அஃபெக்ட் ஆகி ஒரு லெவலுக்கு வந்து மூச்சுத்திணறல் ஏற்பட்டு ஐசியூவில் வந்து அட்மிட் ஆகி அதுக்கப்புறம் டயாலிசிஸ் பண்ணியோ இல்லை டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுறதுனால அந்த எந்த அளவுக்கு ஹார்ட்டு, எந்த அளவுக்கு மூளை, எந்த அளவுக்கு எல்லாமே பாதிச்சிருக்கோ அதை வந்து திருப்பி கொண்டு வர முடியாது. ஸோ ஒரு காம்ப்ரமைஸ்ட் லைஃப் தான் அதுக்கப்புறம் வாழ முடியும். அதனால இந்த மாதிரி எண்ட் ஸ்டேஜ் ரீனல் டிசீஸ் வந்துருச்சுன்னா இமீடியட்டாக டிரான்ஸ்பிளான்ட் போகிறவங்களுக்கும் இல்லை வெயிட் பண்ணி யூரியா லெவல் ஜாஸ்தியாகி மித்த உறுப்புகள்லாம் அஃபெக்ட் ஆனதுக்கப்புறம் டிரான்ஸ்பிளான்ட் போனவங்களுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. அதனால் இந்த மாதிரி ப்ராப்ளம் இருந்தால் இமீடியட்டாக டிரான்ஸ்பிளான்ட் போய்க்கிறது தான் நல்லது. அட்லீஸ்ட் டயாலிசிஸ் போனால் வச்சு அந்த யூரியா லெவல் குறைஞ்சி மித்த ஆர்கன்ஸ் பாதிக்காமல் தடுக்கலாம். நன்றி.
ஸோ இந்த காணொளி பிடித்திருந்தால் தொடர்ந்து இணைந்து எங்களுடன் பயணம் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.